ரிஷபராசிக்காரன்பர்களே என்ன சார் வேணும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேணும் சார் நீண்ட ஆயில் வேணும் சார் உடல் ஆரோக்கியம் வேணும் சார் பணம் எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சுட்டு இருந்தாலும் தேவையில்லாத கடன் வந்துட்டு சார் அந்த கடன் சரியாகணும் சார் யாரை நம்பி போகிறோமோ அவனே ரொம்ப நம்மளை வந்து சுரண்ட மாதிரி இருக்குது சார் அவங்ககிட்ட நம்ம தப்பிச்சு நம்ம எப்படி சார் நல்லா வாழ்கிறது அப்படிங்கிற கேள்விக்குறியோட சில விஷயங்களில் நீங்கள் இருக்கீங்க இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில விஷயங்கள் கேள்விக்குறியாகவே தோணிக்கிட்டே இருக்குது சார் இதை நம்பலாமா நம்ப வேண்டாமா சார் அவனை நம்பலாமா நம்ம நம்ம ஒரு தொழில் முன்னாடி இருக்குது அதுக்கு பணம் போடலாமா வேண்டாமா ஒருத்தன் தொழில் பண்ணி அதை நல்லா முன்னேறிட்டான் அதை நாம செய்யலாமா வேண்டாமா கலைத்துறையில் எனக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகம் அந்த கலைத்துறையில் ஒருத்தன் போய் வேலை செஞ்சிருக்கிறான் அவன் நல்லா ஹைலைட்டாக தான் இருக்கான் கம்பேர் பண்ணும்போது அவன் அளவுக்கு நானே எல்லாம் பண்ணுவேன் சார் நான் போய் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் தற்போதைய நிலைமை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வளர்ச்சி எதை நோக்கி இருக்கு இந்த வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உற்று பார்த்துட்டே இருக்கீங்க எதுக்கு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க இது உண்மை அப்படின்னா மரகா கமர் செக்ஸில் பார்த்துக்கோங்க ரிஷபராசிக்காரர்கள் துரோகத்தை மட்டுமே சந்தித்து கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து குடும்பத்தாலும் நட்போட்டாரத்தாலும் சுற்றி இருக்கக்கூடியவர்களாலும் தேவையில்லாத அசிங்கங்களை சந்தித்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் துர்கையின் உரையை நேரடி அருள் பெற்றவங்க இந்த ரிஷபராசி வாழ்க்கையில் படாத பாடலாம் பட்டிருப்பாங்க அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் ஒரு விவரம் தெரிஞ்சு இதான் வாழ்க்கை அப்படின்னு தெரிகிற வரைக்கும் இவங்க கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சிருவாங்க இதாண்டா வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னடா சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்திலலாம் நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோமே எப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிப்பீங்க உழைக்க வேண்டிய நேரத்தில் உழைக்க ஆரம்பிச்சிருக்கோம் உழைக்க தேவையில்லாத நேரத்தில் உழைச்சிட்டோம் இப்போ உழைக்க வேண்டிய நேரத்திலேயே உழைச்சிட்டே இருக்கோம் எப்போ நம்ம சந்தோஷமாக இருப்போம் தேவையில்லாத இந்த பண கஷ்டங்கள்லாம் எப்போ சரியாகும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து எப்போ வெளியே வருவோம் உடல் நான் எப்போ ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நிறைய கேள்விக்குறிகள் இதில் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா அந்த ரிஷபராசிக்கார்கள் நிறைய பேர் வண்டி வாகனத்தில் கவனமாக இல்லாமல் நிறைய பேர் கீழே விழுந்துருப்பீங்க பெரிய பெரிய ஆக்சிடென்ட்ஸ்லாம் கொஞ்சம் நடந்திருக்கிறதா ஞாய்ப்புகள் இந்த ரெண்டு மூணு வருடங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் புதுதாக திருமணமானவர்களாக இருப்பாங்க இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் நல்ல ஒரு கணவன் கிடையே நல்ல ஒரு அந்யோனியம் இருக்குன்னு நினச்சி கல்யாணம் பண்ணியிருப்பீங்க ஆனால் அதில் சின்ன சின்ன மன நெருடல்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் குழந்தை பேர் இல்லாமல் தவிச்ச குழந்தை ராசிக்கார்கள் ரொம்ப அதிகம் அதுக்காக பேச்சு தான் உங்களை நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த சமுதாயத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை வந்து கேவலமாக பார்ப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரனுடைய முதல் ஸ்டெப் அப்படியே தான் இருக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அசிங்கப்பட்டு தான் அடுத்து எதையுமே நீங்கள் வந்து செய்ய முடியும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம் முதல் விஷயம் சில ராசிகளுக்கு தடங்களை ஏற்படுத்தி அடுத்து செயல்படும் இந்த ரிஷபராசிக்கு முதல் விஷயம் அசிங்கத்தை ஏற்படுத்தி தான் அடுத்த விஷயம் செயல்படும் அதை மத்தம் அசிங்கமாக நினைக்கிறானோ இல்லையோ உங்களுக்குள்ளேயே தோண ஆரம்பிக்கும் இப்படி எப்படி ஆச்சு எப்படி ஒரு ஆள் நினச்சிருப்பாங்களோ இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே தோண ஆரம்பிக்கும் ஒரு நடுத்தரமான வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க பணக்காரனும் இல்லை சார் ஏழையும் இல்லை சார் நடுவில் ஒரு கடனோடு இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவீங்க நிறைய திறமைகளை உள்ளடக்கியவர்கள் நிறைய திறமைகள் அந்த திறமைகளை வைத்து முன்னேறுவதற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக நீங்கள் இருக்கக்கூடியவர் வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக நீங்கள் பண்ண எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து எப்படி நீங்கள் நோட் பண்ணுவீங்க அப்படின்னா முன்னேற்றத்துக்காக நீங்கள் பண்ண எல்லா விஷயமும் உங்களுக்கும் முன்னேற்றமாக இருக்கும் உங்களை சுற்றிக்கும் முன்னேற்றமாக இருக்கும் ஆனால் பக்கத்தில் இருக்கிற எல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா இவன் மட்டும் பிழைக்கிறான் எதுவும் சொல்லித்தரமாட்டேறானு இவன் மட்டும் எல்லாம் பண்ணிக்கிறான் மற்றவங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டேங்கிறானே செல்ஃபிஷ் நாய்ப்பாயுவேன் செல்ஃபிஷ் போ அப்படிம்பாங்க நிறைய இந்த வார்த்தைகள் நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டவங்களா இருப்பீங்க இந்த செல்ஃபிஷ் அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருங்களா இருப்பீங்க ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதற்கு பின் எவ்வளவு வழி இருக்குது அப்படின்னு மட்டும் மட்டும்தான் தெரியும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் சார் உங்களுக்கு தற்போதைய காலகட்டம் அக்டோபர் பன்னிரெண்டுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மாற்றம் எதை நோக்கி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் உங்களையே அறியாமல் ஒருத்தவங்களை கொண்டு போய் மாட்டி விடுறதுக்கான சந்தர்ப்பம்லாம் இருக்குது ஒரு குறிப்பிட்ட நபர்களால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கை இருந்தே ஆகணும் எவனே தெரியாது ஒரு ஸ்ட்ரேஞ்சர் எவனே தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட தேவையில்லாமல் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் வந்து கொடுத்து நம்பிக்கையை கொடுத்து அவனும் உங்கள் மேலே நம்பிக்கையை கொடுத்து அந்த நம்பிக்கையினால் நீங்கள் போய் மாட்டக்கூடிய ஒரு தருணங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க அவன் அப்படியே ஸ்கிப் பண்ணி தூக்கி போட்டு உங்களோட லைஃப்பை அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்க்க ஆரம்பிங்க இந்த லைஃபை ஸ்ட்ரைட்டாக பார்க்குறீங்களா ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்கிறேன் லைஃப்பை நேர்கோட்டில் பார்க்கணும் அப்படி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் புண்ணிய நாட்களாக அமையப்போகுது நீங்கள் எப்போவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு தான் மற்றவங்களெலாம் நீங்கள் பணிஞ்சு போகணுங்கிற அவசியமே இல்லை ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு ஏன்னா உங்ககிட்ட நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது உங்ககிட்ட பொய் இல்லை அதனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போயிட்டே இருக்கலாம் ஆனால் உங்கள் கூட வரான்ல உங்களை வச்சே பொழச்சிக்கிட்டு இருக்கிறான்ல உங்களாலேயே வாழ்ந்துட்டுக்கிறான்ல ஆனால் கேட்டால் அவனுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைங்கிறான்ல இவனாக ஒன்று எனக்கு முன்னேற்றத்துக்கு உதவலங்கிறான்ல அவங்ககிட்ட தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் சரி இந்த ஆளுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துடுறீங்க வேறு எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் மற்றவர்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் மற்றவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற பேரில் மற்றவனுக்கு தேவையில்லாத ஒரு நம்பிக்கையை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப இன்வால்வ் ஆகி மாட்டிக்காதீங்க ரொம்ப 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 கவனம் தேவை மற்றவனுக்கு ஜாமீன் போடக்கூடாது மற்றவனை நம்பி வட்டி கொடுக்கக்கூடாது மற்றவன் நம்பி குத்தகை கூடுறது நண்பனை நம்பி காசு வாங்காமல் டாக்குமெண்ட் இல்லாமல் குத்தகை கூடுறது ஏதோ அமௌண்ட் விஷயத்தில் அவன்ட்டு ஏதோ நம்பிக்கையாக விட்றது ஸோ இதெல்லாம் தற்போதைய நிலைமையில் நட்பு விட்டார்த்தே கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ நடு ஸ்டேஜில் இருக்கீங்க எந்த பக்கம் தெரியல அவன் நம்பலாமா வேண்டாமா இந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா இந்த நாட்டுக்கு போய்ட்டு வரலாமா வேண்டாமா குடும்பத்துக்கு இந்த விஷயம் கேட்குறாங்க செஞ்சு கொடுக்கலாமா வேண்டாமா இதை நம்பி கடை வாங்கலாமா அவனை நம்பி வண்டி வாங்கி கொடுக்கலாமா இந்த மாதிரி நிறைய ஒரு நெருடர்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த மாதிரி நீங்கள் வந்து நட்டு ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துக்குவோங்க ஏன்னா ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான் ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் மாற்றுறதுக்கான நேரமும் இருக்குது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னாலும் உங்களோட தசா புத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தப்பிச்சிக்கலாம் சார் ரிஷபராசிக்காரன எல்லாத்துக்குமே ஒரே மாதிரிலாம் இருக்காதுங்க அது நிறைய பேர் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க எயிட்டி பர்சன்டேஜாக எங்களுக்கு பொருந்தது இருபது பர்சன்டேஜ் எங்கள் பொருந்தவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ராசி மட்டும்தான் ரிஷபம் உள்ளே லக்கினம் வேறு நட்சத்திரம் வேறு தசாபுத்தி வேறு நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு உங்கள் கூட பிரயாணிக்கக்கூடிய ராசிகள் வேறு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சார் நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்ல உங்கள் உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்புடின்னா உங்கள் ஜாதகமே ஓரளவுக்கு தான் சொல்லும் உங்களோட குழந்த ஜாதகம் தான் செல்லும் பார்ட்னரோட தொழில் பண்ணுறீங்க அவருடைய இணைந்து இருக்கிறீங்க அப்படின்னா அவருடைய ஜாதகம் ஓரளவுக்கு செல்லும் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது உங்களோட சேர்ந்து பிரயாணிக்கக்கூடிய ராசியை பொறுத்து உங்களோட ராசி செயல்படுங்க இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஏன் அந்த ரிஷம ராசிக்காரன் மட்டும் நல்லாயிருக்கும் ஏன் அவனுக்கு மட்டும் எப்படி ஜாதகம் செல்லுது அப்படின்னு கேள்வியில் உங்களுக்கு வரும் நீங்கள் ஒரு குதர்க்கமான ஆள் அவனுக்கு மட்டும் எப்படி அப்படி செட்டிலும் என்ன ஜாதகம் செல்கிற நீ யூடியூப்பில் சொன்னால் நாங்கள் எல்லாம் நம்பிடுவோமா எனக்கு தான் ரிஷப ராசிக்காரன் எங்கள் பக்கத்து வீட்டுக்கு அம்மா இருக்கிறான் அவனாம் நல்லா இருக்கிறான் அவங்களாம் ஒரு கடன் குரலில் அவனால் ஜாலியாக தெரியிறான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும் ஆனால் அவன் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு அவனுடைய தசாபுத்தி வேறு அவன் பிறந்த நேரம் வேறு அவன் பார்த்துருக்கக்கூடிய ஆக்சஸ் வேறு அவனுடைய தசாபுத்தியினுடைய காலகட்டங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு ஜூலை ஒன்றுலேருந்து ஜூ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாளைய பிறந்திருக்கீங்க ஆனால் ஒரு நிமிஷம் தள்ளி பிறந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனும் ரிஷபராசி நீங்களும் ரிஷபராசி ஒரு நிமிஷம் தள்ளி தள்ளி பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனுடைய தசாபுத்தி போய் பார்த்தீங்க அப்படின்னா வருட கணக்கில் மாறி இருக்கும் உங்களுடைய தசாபுத்தி வருட கணக்கில் மாறி இருக்கும் இது தெரியுறதில்ல சார் நிறையா பேருக்கு அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க ஸோ இந்த மாதிரி வச்சு விஷயத்தினால தான் உங்களுக்கு சின்ன சின்ன இருடர்களும் நிருடல்களும் ஏற்படுது ஸோ அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகிற காலகட்டம் தொழிலில் முன்னேற்றம் நடக்கும் இது தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தான் சொல்கிறேன் என்ன சார் முன்னாடி ஒரு மாதிரி சொல்லி இப்போ நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களே நம்பிங்க தெளிவாக சொல்கிறோம் உங்களோட ஜாத தொட்டையும் பார்க்கணும் ஆனால் ரிஷபராசியில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பேருக்கு எச்சரிக்கையும் நாற்பது பர்சன்டேஜ் பேருக்கு சக்ஸஸும் இருக்குது அந்த நாற்பது பர்சன்டேஜ் பேர் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறது நோட் பண்ணிக்காங்க அவ்வளோதான் தொழிலில் வெற்றி கிடைக்குது மேன்மை கிடைக்கிது வெளிநாட்டு வருமானமும் இருக்குது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதே மாதிரி சுய தொழிலுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அதிக முதலீடு போட்டால் மாட்டேங்கிங்க அதிக முதலீடு எல்லாம் பண்ணிங்க அப்படின்னா தப்பிச்சுலாம் ஐடியாஸையும் மூளையை வச்சு செயல்பட்டிங்க அப்படின்னா இந்த தடவை நீங்கள் சக்ஸஸ் மற்றவர்களை நம்பி செய்யக்கூடிய தொழிலை கொஞ்சம் தள்ளி போடுங்க மற்றவர்களை நம்பி செய்யக்கூடிய சில விஷயங்களை தள்ளி போடுங்க மற்றவர்களால் உனக்கு தெரிஞ்சவங்க நம்பிக்கையானவன் தம்பி கூட போகிறதோ யாராக இருந்தாலும் சரி அப்போ நம்பி நீங்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக விட்ருங்க அவனுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது வேற அவனை நம்பியே நீங்கள் தொழில் பண்ணுறது வேற புரியுதா ஒருத்தருங்க உங்கள் த உங்களோட ரிலேஷனே யாரோ ஒருத்தர் இருக்காங்க ஒரு நட்புட்டார்கள் இருக்காங்க அவனுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சரூவா கொடுத்து ஹெல்ப் பண்ணுறீங்க அந்த அமௌண்ட் வந்தாலும் வரல எல்லாம் பரவாயில்லன்னு நினச்சி பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு அந்த அஞ்சு லட்சரூவா தான் உங்களோட முதலீடே அந்த அஞ்சு லட்சத்தில் அவன் பண்ணி கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோ நீங்கள் மாட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க புரியுதா இந்த மாதிரி நீ ஏற்கனவே மாட்டின்னு முடிச்சுட்டு இருக்கிறதுலாம் நிறைய அதிகம் பணம் இழப்புகள் இந்த ரிஷபராசி ஏற்கனவே ரொம்ப அதிகம் உண்மையப்பட மறக்காங்க கம்பென்சேஷனில் பற்றி விடுங்க இவர்களா ஜோதினம் பார்க்கணும் அப்படின்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி யூடியூப்போ டிஸ்கிரிப்ஷனில் நிறைய பேர் கேட்டிருக்கு நம்பருங்க நம்பருங்கன்னு யூடியூப்போ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் மாதிரி ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டுருக்கோம் நீங்கள் நடுவில் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிக்கலாம் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஒன்று சார் ராசிக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும் ராசிக்கு எப்போ நல்ல நேரம் பிறக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வகையான தலைவிதியை கடவுள் எழுதி வச்சுருக்காருங்க ஒருத்தருக்கு பணப்பிரச்சனை இன்னொருத்தருக்கு மனப்பிரச்சனை இது எல்லாமே சரியாக கூடிய காலகட்டம் கண்டிப்பாக இருக்குது அது எப்போ அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும் அது உங்களுடைய தசாபுத்தியை போது தான் செயல்படும் நான் சொல்லக்கூடியது இது பொதுபலம் தான் தவிர உங்களுடைய தசாபுத்தி செக் பண்ணி தான் வந்து ஓவரால் இதே சொல்ல முடியும் ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்து ஜஸ்ட் கால் பண்ணி பேசிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தீர்த்துலாம் இது நீங்கள் ப்ரொமோஷன் எடுத்தாலும் சரி இல்லை உங்களுக்கான டிப்ஸ் எடுத்துகிட்டாலும் சரி இல்லை சார் நான் லோக்கல்லே நான் ஜோதிடம் பார்க்குறப்போனா கண்டிப்பாக பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நீட்டாக பார்க்குறவராக தான் நீட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அதை பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க நம்பாதவர்களுக்கு ஜோதிடம் போய் நம்பியவர்களுக்கு ஜோதிடம் மெய் எல்லோருக்கும் ரெண்டுடன் பெருளை